நம்ம குழந்தைய பார்க்குறதுக்குமே வந்து we feel it is a twenty four hour job, but certainly we'll get packets of time where நம்மளே வந்து நமக்காக இருக்கலாம் அப்படின்னு டைம் வரும். நம்ம ஒரு காலத்துலேயுமே நம்மளே செட்டில் டவுன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஸ்பிரிட், நம்மளோட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய our inner soul, it doesn't really have any limits. அதுக்கு இப்போவுமே நிறைய இன்னும் தாண்டி போகிறதுக்கு எப்போவும் விரும்புகிற ஒரு something something is within us. Time இல்லைங்கிறது வந்து நம்மளே வந்து நமக்கு சொல்லி வைக்கிற ஒரு மென்டல் பிளாக். அதுக்கப்புறமா ஒன்றுமே இல்லை. ஒரு சாதாரண இந்தியனுக்கு எப்போவுமே வந்து ஐஏஎஸ் எக்ஸாமுங்கிறது ஒரு பெரிய ட்ரீம். நிறைய பேர் வந்து சின்ன வயசுலேருந்து அந்த ட்ரீம் எதிர்நோக்கி ஒரு நல்ல வாழ்க்கை கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு சின்ன வயசில் ஐஏஎஸ்னோட ட்ரீம் வந்ததே கிடையாது. நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. My tenth முடிச்சு டுவெல்த்து சயின்ஸ் குரூப் எடுக்கிறது, டுவெல்த் முடிச்சதுக்கப்புறம் I'm from Kerala. கேரளாவில் அந்த டைமில் anybody who finishes science group generally they'll either go for medicine இல்லைன்னா இன்ஜினியரிங் போவாங்க. So I went for engineering. Engineering முடிஞ்ச அங்கே ஒர்க் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் முடிச்ச ஒர்க் போகிறது every it is the story of எல்லாரோடையும் எனக்கு தெரிஞ்ச most of my friends have the same life story. அதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் we have our family commitments, we go abroad. அதுக்கு அங்கே இருந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் யூஸ்வலாக after M B engineering we do P G. இப்போ I did M B A. M B A முடித்த பிறகு and I was blessed with my son. அப்போது பையன் வந்து I think he was six months old. அவன் ஒரு ஆறு மாத குழந்தையா இருக்கிற டைமில் ஐ ஹேட் அன் ஆப்பர்ச்சுனிட்டி. நான் இந்தியாவில் வந்துட்டேன். இந்தியாவில் வந்து we have this function, நமக்கு அன்னப்பிராசனான ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும் நம்ம வீட்டில். அதுக்காக வரும்போது நம்ம லைஃப்பில் எல்லாரும் சொல்லுவோம்ல, ஏதோ ஒரு சில டேர்னிங் பாயிண்ட்ஸ், சம் ஒரு பர்டிகுலர் மொமெண்ட்டில் நம்மளோட லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகும், ஒரு நாளில் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறும், நம்மளே எதிர்க்க எதிர்பார்க்காத மாதிரின்னு. அந்த மாதிரி ஒரு நாள் அன்றைக்கி சிம்பிளாக ருட்டீனாக எப்பவும் படிக்கிற மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கும்போது அங்கே ஒரு சின்ன ஆர்டிக்கல் இருந்துச்சு. சிவில் சர்வீஸ் எக்ஸாமோட பேட்டர்ன், ப்ரிலிமினரி எக்ஸாம் பேட்டர்ன் வந்து மாறப்போகுது. புதுசாக வந்து ஒரு பேப்பர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, C SAT, civil service aptitude test, preliminary எக்ஸாமுக்கு ஆப்ஷனல் சப்ஜெக்டை மாற்றிட்டு இந்த இது இதில் வந்து லாஜிக்கல் ரீசனிங், அப்புறம் English, decision making and other things related things வச்சுட்டு ஒரு மல்டிபிள் சாய்ஸ் பேட்டர்னில் கொண்டு வராங்க அப்படின்னு. So anybody from an engineering and M B A background must be knowing இதெல்லாம் வந்து நம்முடைய ட்ரைனிங்கில், நம்முடைய கரிக்குலத்தில், and this is something that we are familiar with. அப்போது நிறைய அந்த வருஷம் புது புது எம்பிஏ காரர், இன்ஜினியரிங் காரர் எல்லாரும் வந்து இதே ஸ்ட்ரீமுக்கு வந்துட்டாங்க. I was one of those. எனக்கு என்ன வித்தியாசம்னா I was not in India. இந்தியாவில் இருந்தாங்கன்னா I might have gotten better opportunities in terms of coaching, study materials, but somehow I had this feeling that I should be trying now. எனக்கு குழந்தை வந்ததுக்கப்புறம் I had already quit my job and I was thinking uh, if I am getting another job it should ideally be in India. அப்போது if I am coming back to India then I felt that this is probably the best platform that I can aspire for. எனக்கு ஆசை எனக்கு அந்த ஆசை வந்தப்போ I thought I take materials, இந்தியாவிலேருந்து எல்லா புக்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு it was all within the span of a week. எனக்கு ஒரு வீக் லீவுக்கு தான் நான் இந்தியா வந்தேன். நான் அபுதாபி விட்டு இந்தியா வந்தேன். So in that one week books collect பண்ண வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அந்த time I had this faulty assumption, நான் மேத்ஸ் ஆப்ஷனல் எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி புக் கலெக்ட் பண்ண போகும்போது தான் I came to know that அதுக்கு புக் நிறைய ஷார்ட்டேஜ் இருக்குது. மற்றுள்ள நிறைய பேர் சொன்னாங்க, maths is not how you think, நீங்கள் டென்த் ப்ளஸ் டூ இன்ஜினியரிங் படித்த மேத்தமேட்டிக்ஸ் கிடையாது, அதே எடுத்து படித்தவங்களுக்காக ரொம்ப டெக்னிக்கலி அட்வான்ஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. So I felt that maybe my optional is wrong. அப்போது நான் அதில் திருத்தம் பண்ணிவிட்டு I was thinking what to go for. One thing I was very clear, public administration எடுத்தே ஆகணும். I was very clear. என்னென்னா நாளைக்கு எனக்கு அது வேலையில் உதகும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. And it was completely new subject for me. எனக்கு ஜெனரல் ஸ்டடீஸ் பேப்பருக்கு ஹெல்ப் ஆகும் அப்படியெல்லாம் அது ஒரு முடிவில் இருந்தது. இப்போ செகண்ட் பேப்பர் என்ன வேணும் ஐடியாவே இல்லை. அப்போ at that time somebody suggested sociology. அப்போ நான் சோஷியாலஜி நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பித்து ரொம்ப போரிங்காக போச்சு, எனக்கு அது செட் ஆகலை. Then I thought I like to read. அப்போ மலையாளம் லிட்ரேச்சர் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ மலையாளம் லிட்ரேச்சர் புக்ஸ் அப்போ கலெக்ட் பண்ணி இதெல்லாம் within a span of one week எப்போது அப்படி அந்த லைஃப்பில் அந்த ஒரு நோக்கம் வந்தது, கம்ப்ளீட்லி அந்த ஒரு இலக்கு வந்தது, எவ்ரி திங் ஹேப்பன்ட் இன் அந்த கொஞ்சம் டைம்லே தான். தென் எல்லாத்தையும் வாங்கிட்டு I went abroad and then I started realising the reality. நம்மளே நம்பி ஒரு சிக்ஸ் மந்த் ஓல்ட் பேபி இருக்கும்போது நம்மளே வந்து ஃபுல் டைம் படிக்கிறதுக்குன்னு உட்கார முடியாது. அப்போது ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம பண்ணிவிட்டு குழந்தைய நோக்கிட்டு அப்புறம் studies is not something very easy. But easy இல்லைன்னு சொல்லும்போதே நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, it is eminently possible. ஈஸியாக ஈஸி இல்லைன்னா கூட it is very much possible. நமக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக if whether we are going to study for civil service or இப்போது நமக்கு வந்து மூவி பார்க்குறது ரொம்ப ஆர்வமாக இருந்தால் மூவி பார்க்குறதுக்காக, இல்லை நமக்கு இன்டர்நெட் பார்க்குறது ரொம்ப ஆர்வம் இருந்தால் அதுக்காக, ஒரு what ever நமக்கு என்ன பேஷன் இருக்கோ அதுக்கு கண்டிப்பாக நமக்கு டைம் இருந்தே ஆகும். நமக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்மளே எடுத்து பார்த்தா தெரியும், ஃபுல்லி யாருமே பிஸி இல்லை. இப்போவும் நான் பிஸி இல்லை, அன்றைக்கும் நான் பிஸியாக இல்லை. நம்ம குழந்தைய பார்க்குறதுக்குமே வந்து we feel it is a twenty four hour job, but certainly we'll get packets of time where நம்மளே வந்து நமக்காக இருக்கலாம் அப்படின்னு டைம் வரும். அப்போ அந்த டைமெல்லாம் நிறைய மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். And I think my huge advantage at that time was that எனக்கு ஃபேஸ் பண்ண போகிற காம்படிஷன் என்னங்கிறதை பற்றி I had an abstract concept idea, but அது அவ்வளோ கான்க்ரீட்டாக என்னோட உள்ளில் இறங்கலை. அந்த டைமில் I was having this feeling that I will simply write the prelims exam. ப்ரிலிம்ஸோட pattern எல்லாம் படித்து பார்க்கும்போது I thought it is okay, I can manage it. அதுக்கப்புறம் மெயின்ஸ் எடுத்து பார்க்கும்போது I still had this feeling like university exam மாதிரியே நமக்கு ஒரு எக்ஸாம் வரப்போகுது, புக்ஸ் இருக்குது, புக்ஸ் படித்து முடிச்சிட்டோம்னா எக்ஸாம் எழுதலாமே, அவ்வளோ தான் நினச்சோம்.
Maybe had I been in India and maybe had I had a coaching எல்லாம் நிறைய இருந்தாங்கன்னா அவ்வளோ நம்மளோட ப்ரெஷர், இத்தனை பேர் எழுதுகிறாங்களே, பத்து லட்சம் பேர் அப்பி அப்ளை பண்ணுறாங்க, maybe five lakhs up apply வந்து எழுதுகிறாங்க எக்ஸாம், அப்படியெல்லாம் அந்த ப்ரெஷர்லாம் வந்திருக்கும். I was out of that. அதனால கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக தான் இருந்துச்சு எனக்கு படிக்கிறதுக்கு. அந்த ஒரு சிஸ்டம் வச்சு ஃபாலோ பண்ணி ஈஸியாக அதனால என்னால் கொண்டு வர முடிஞ்சிச்சு. அண்ட் கன்ஸ் அப்போது what I learned from that is that நமக்கு ஒரு ப்ராப்பர் டைம் மேனேஜ்மெண்ட் இருந்தால் we are never so busy. நமக்கு வந்து டைம் இல்லாத பிரச்சனையே இல்லை. என்ன தான் நினச்சாலுமே அதுக்கு கண்டிப்பாக டைம் உண்டு. இப்போது கூட மனசுக்கு பிடிச்சா நான் வேணும்னு எனக்கு உண்மையிலே தோணுகிற எல்லா விஷயத்துக்கும் எனக்கு டைம் உண்டு. என்னோடய ஸ்கெட்யூல் எப்படி இருந்தாலுமே எனக்கு பிடித்த விஷயங்கள் ஒன்றுமே நான் விட்டு கொடுத்தது இல்லை, இப்போவும் விட்டு கொடுக்கறது இல்லை. எல்லாத்துக்குமே தாராளமாக டைம் உண்டு. டைம் இல்லைங்கிறது வந்து நம்மளே வந்து நமக்கு சொல்லி வைக்கிற ஒரு மென்டல் பிளாக், அதுக்கப்புறமா ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி சேம் வித் வாழ்க்கை ஆல்சோ. நம்ம ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நம்ம எல்லாருமே ஒரு ஸ்ட்ரீம், ஏதோ ஒரு ஸ்ட்ரீம், அன்னைக்கு என்ன ஸ்ட்ரீம் பாப்புலராக இருக்குதோ இல்லைன்னா அன்னைக்கு என்ன நமக்கு கிடைக்கிற கைடன்ஸ் படி ஒரு ஸ்ட்ரீம் எடுத்து போகிறோம். அதில் வாழ்க்கை doesn't end there. Maybe you may not get those opportunities at that point of time, but at some point of time certainly உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நம்முடைய வாழ்க்கை மாறுறதுக்கு அவ்வளோ நேரம் தேவையில்லை. Can happen like that. நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அதே கிராப் பண்ணுறதுக்கான ஒரு மென்டாலிட்டி நம்மள அதுக்கு ஓப்பனாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பு நம்மளுக்கு ஏற்ற எடுக்க முடியும். If you are able to take that opportunity, நம்முடைய லைஃப்பில் இன்னுமே வந்து at no point of time நம்மளோட லைஃப் வந்து செட் ஆகாது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் என்னுடைய லிமிட், இந்த சர்க்கிள் விட்டு நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. Because our circle is never drawn. யாருமே வந்து நமக்காக ஒரு சர்க்கிள் வரைக்கிறது இல்லை. நம்முடைய எல்லைகள் எல்லாத்துமே நம்மளாக வரைஞ்ச எல்லைகள் தான். எப்போ வேணுமோ at any particular point of time நம்முடைய எல்லைகள், நம்முடைய horizons, we can move beyond those. எப்பொழுதுமோ நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு ட்ரீம், ஒரு ஆஸ்பிரேஷன் நமக்கு இருந்தாங்கன்னா, when we desire for something with truest heart, நம்முடைய ஹோல் யூனிவர்ஸ் will conspire, நமக்கு அது கிடைக்கும். அது I have full faith in that and have experienced that in my life. ஒரு நிறைய நம் maybe for many people what might be perceived as கொஞ்சம் ஒப்ஸ்டக்கிளாக இருக்கலாம், இல்லைனா நமக்கு வந்து நம்ம ஏஜ் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டேஜ்க்கு வந்துட்டோமோ, நம்முடைய ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நமக்கு வந்துட்டோமோ, அதுக்கெல்லாம் அப்புறமா நமக்கு பர்சனல் டைம் கிடைக்குமோ, பர்சனலாக ஒரு வாழ்க்கை இல்லைன்னா ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ண முடியலாம் முடியுமா அப்படின்னெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கலாம். It is very natural. நம்மளையுமே வந்து we are told from a very young age to settle down in life. Like எப்படியா ஒரு வழியில் லைஃப்பில் கொஞ்சம் செட்டில் ஆகுங்க, லைஃப்பில் வந்து at particular age you finish your graduation, then you get a job, you get a family, settle down, settle down, settle downங்கிறது வந்து It is often taking a form where நீங்களே வந்து உங்களோட லைஃப் இப்படி இப்படின்னு அந்த பேட்டர்ன் செட் பண்ணுங்க. Why do we have to set a pattern when we are twenty, when we are twenty-five, when we are thirty, when we are thirty-five? We don't have to. நம்ம ஒரு காலத்துலையுமே நம்மளே செட்டில் டவுன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஸ்பிரிட், நம்மளோட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய our inner soul, it doesn't really have any limits. அதுக்கு இப்போவுமே நிறைய இன்னும் தாண்டி போகிறதுக்கு எப்போவும் விரும்புகிற ஒரு something something is within us. அந்த ச- சக்திக்கு வந்து எல்லைகள் கிடையாது. இருக்கும் எல்லைகள் அப்படின்னு நினைக்கிறது நம்ம தான். We are the ones who create these feelings that we have to settle down, we have to live in a certain way. ஒரு வழிக்கு நம்ம வந்துட்டோம், இந்த வழியை தான் நம்ம போயிட்டே இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறது வந்து ஆஹ், நம்மளே நமக்காக கொடுக்குற நிறைய லிமிட்ஸ் தான். நம்மளே நம்மளே வந்து ரொம்ப அமுக்கி வச்சுக்கிற மாதிரி, we are pressing ourselves down, limiting ourselves to some certain small small slots. அப்போ நம்மளே நம்மளை அந்த சின்ன சின்ன இதுக்குள்ளே வைக்க தேவையில்லை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன லேர்ன் பண்ணுறேன், we can always fly higher. நம்ம லைஃப் எப்போ வேணுமோ சேஞ்ச் பண்ணலாம். நமக்கு உள்ளே சின்சியரான ஒரு டிசையர், அதுக்காக ஒர்க் பண்ணுறதுக்கான வெரி கிளியர் கட் ஒரு எபிலிட்டி, டிசிப்ளின், இது ரெண்டும் இருந்தாங்கன்னா எது நிமிஷத்திலும் அவர் life can change. We are never set, we are never settled down. நம்ம எப்போவுமே we are advancing, life keeps flowing. நம்ம போயிட்டே இருக்கக்கூடிய um, எத் இன்னும் வரக்கூடிய ஃப்யூச்சரை எதிர்நோக்கி போகக்கூடிய ஆள்கள். நம்மளோட லைஃப்பில் எப்போவுமே we are not uh, trees to make such great roots that we cannot shift. We are human beings, we can always move. Please keep moving. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.